2008ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரைக்கும் இன்று வரைக்கும் எமது உறவுகளுக்காக, எமது காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக நாங்கள் நீதி கோரி ஒவ்வொரு ஆர்ப்பாட்டங்களையும் ரோட்டு வழியையும் தெருவழியையும் செய்து கொண்டு வருகின்றோம். ஆனாலும் எங்களுக்கு இதுவரைக்கும் எந்த விதமான நீதியோ உண்மையான பதிலோ கிடைக்கவில்லை. அரசாங்கத்திடமும் சர்வதேசமிடமும் நாங்கள் எங்களுக்காக நீதிக்காக உண்மைக்காக நாங்கள் ரோட்டு ரோட்டா தெரு தெருவாக ஆர்ப்பாட்டங்களை செய்து கொண்டு பசியோடையும் பட்டினியோடையும் இருக்கின்றோம். ஆனாலும் இதுவரைக்கும் எங்களுக்கும் எந்த தீர்வுமே கிடைத்ததில்லை. இருந்தும் எங்களுடைய உறவுகள் எத்தனையோ பிள்ளைகளை வீடுகள் வழியே வைத்து பிடித்து கொண்டு போயிருக்கிறார்கள். கடலில் தொழிலுக்கு சென்ற இடங்களில் பிடித்திருக்கிறார்கள், வெள்ளை வேனில கடத்திருக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் எந்த விதமான தீர்வும் எங்களுக்கு தரையில்லை. நாங்க அரசாங்கத்திடம் கேட்கிற போது எங்களுக்கு அவங்க எந்த பதிலுமே தார மாதிரி இல்லை. சர்வதேசம் இடமும் இருந்த நம்பிக்கையும் எங்களுக்கு இழந்து போச்சு. அரசாங்கத்தில இருந்த நம்பிக்கை இழந்து போச்சு. வீட்டுல வைத்து என்னுடைய சகோதரனை என்னுடைய வீட்டுக்குள் வைத்து பிடித்து கொண்டு சென்றார்கள். எங்களை என்னை அடித்தார்கள், என்னுடைய கணவனை அடித்தார்.
நான் நிறமாத கர்ப்பிணியாக இருந்தேன். அந்த நேரம் என்னை இழுத்து எறிந்து விட்டு அவருடைய துபக்க சோங்கள் எனக்கு இடித்தார்கள். என்னை சித்திரவதை செய்து என்னுடைய வீட்டுக்குள் இருந்து என்னுடைய சகோதரனை பிடித்து கொண்டு போனார்கள். 2008ஆம் ஆண்டில் இருந்து இன்று வரைக்கும் நான் அவர்களிடம் கேட்டுக்கொண்டு திரிகிறேன், என்னுடைய சகோதரனை காட்டுங்கள் என்று சொல்லி. ஆனா இதுவரைக்கும் எனக்கு எந்த தீர்வுமே அவர்கள் தரவில்லை. நாங்கள் கண்ணீரோடையும் கவலைகளோட இப்படியே ரோட்டிலையும் தெருவிலையும் எங்களுடைய பிள்ளைகளுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். என்ன போன்று எத்தனையோ பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளை வீடுகள் வெளியே எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். தாயர் இல்லத்துல ஒப்படைத்து அவர்கள் கொண்டு போய் கொடுத்திருக்கிறாங்க. ராணுவத்திலும் தாங்களாகவே கொண்டு ஒப்படைத்திருக்காங்க. அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு அவர்கள் விசாரித்து முடிச்சு விடுதலையோடு அவர்களை அனுப்பி விடுவாங்கன்னு சொல்லி. ஆனா அந்த பிள்ளைகள் எல்லாம் கொண்டு போனவங்க. இது வரைக்குமே எங்களுடைய பிள்ளைகளுக்கு எந்த விதமான முடிவையுமே அவங்க தரவில்லை. எங்களுடைய வாழ்நாட்கள் இப்படியே கண்ணீரோடையும் கவலைகளோடையுமே கழிந்து கொண்டு போகின்றது. ஆனாலும் எங்களுக்கு பின்னுக்கு வருகின்ற எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய சகோதரங்கள், எங்களுடைய உறவுகள், அவர்களும் எங்களுடைய பிள்ளைகளுக்காக காணாமலாக்க பிள்ளைகளை இன்றைக்கு காணுவோம் நாளைக்கு காணுவோம்னு சொல்லி அவர்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மாமாவை எப்ப காணுவோம், எங்களோட அப்பாவை நாங்க எப்ப காணுவோம், எங்களுடைய சகோதரங்களை நாங்க எப்ப காணுவோம், அவங்க கண்ணீரோடு இருக்கிறாங்க. ஆனா எங்களுடைய காலங்களும் கண்ணீரோடய மறைந்து போகின்றது. எங்களுக்கு பின்னுக்கு வருகின்ற சந்ததிகளும் கண்ணீரோடையும் கவலைகளோடையும் தான் அவர்களுடைய வாழ்நாட்களையும் கழிக்க போகிறார்கள். இதை நினைக்கும் போதுதான் எங்களுக்கு தாங்க முடியாமல் இருக்கிறது. எனவே அரசாங்கமே, சர்வதேசமே, எங்களுடைய கண்ணீரை உங்களுடைய கருத்தில் கொள்ளுங்கள். எங்கள் ஒவ்வொரு பெற்றோர்களுடைய இந்த ரோட்டு ரோட்டாக ஆர்ப்பாட்டம் செய்கின்ற ஒவ்வொரு சகோதரங்கள் பெற்றோர்களுடைய கண்ணீர் உங்களுடைய கருத்துல கொண்டு எங்களுக்கு உண்மையான நீதியான ஒரு எங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறார்களா இல்லையா என்ற ஒரு நீங்க நீதியான உண்மையான ஒரு தீர்வு எங்களுக்கு தாங்க. அப்படி நீங்க உண்மையை நீங்க சொல்லிட்டீங்கன்னா நாங்க எப்படி ரோட்டு வழியை தெரு வழியை இப்படி அலைஞ்சோன்னு தெரிய மாட்டோம். சாப்பிடாம உண்ணாம உறங்காம ரோட்டு வழியை கிடந்து நாங்க தேவைப்பட்டு விழுபட்டு அடி வேண்டி எங்களோட வாழ்நாட்களை நாங்க கழிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எனவே அரசாங்கமே சர்வதேசமே எங்களுக்கு உண்மையான ஒரு பதிலை தாங்க. தந்து எங்களோட பிள்ளைகள் இருக்கிறாங்களா இல்லையான்னு எங்களுக்கு சொல்லுங்க. அதுவே எங்களுக்கு காணும். இருந்தா இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. எதையுமே சொல்லாம எப்படி நீங்க மறைத்து வச்சிருக்கிறதால எங்களுடைய வாழ்நாட்கள் இப்படியே கழிந்து கொண்டு போகின்றது. தயவு செய்து உங்களிடம் கேட்கிறோம், எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு நீதி உள்ள பதிலை நீங்க தர வேண்டும் என்று தாழ்மையோடு இந்த வேலையில ஆணைக்குழுக்களிடமும் அரசாங்கத்திடமும் சர்வதேசமிடமும் கேட்டு நிற்கின்றோம்.